அனைவருக்கும் வணக்கம். dr sj hot tv வரவேற்கின்றேன். அதாவது இருபது வயதுடைய ஒரு பெண்மணி மூன்று வருடமாக தொடர்ந்து வாமிட்டிங். காலையில் சாப்பிட்டா வாந்தி வரும், மதியம் சாப்பிட்டா வாந்தி, நைட்டு சாப்பிட்டா வாந்தி, சாப்பிடும் பொழுதெல்லாம் வாந்தி பண்ணிடுவாங்க. இது என்ன உணவுகள் எடுத்துக்கிறாங்களோ எல்லா உணவுகளும் வெளியில் வந்துடும். இதே மாதிரி கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்க கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டை பார்த்தாச்சு, மூன்று முறை எண்டோஸ்கோப் பண்ணியாச்சு. ஆனாலும் கொடுத்த மருந்துகள் வேலை செய்யலை, ஆன்டிபயோட்டிக் போட முடியல, ஹெச் பைலோரி பாசிட்டிவாக இருக்குது, அதுக்கு ஆன்டிபயோட்டிக் ஓரலாக எடுத்துக்க முடியல, அதுக்கு ஐவி ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டாங்க. இந்த மாதிரி பல போராட்டங்களில் மூன்று வருடமாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பதினைந்து நாள் சிகிச்சைகளை இவங்களால் அந்த வாமிட்டிங் வந்து சரி பண்ண முடிஞ்சிருக்குது. ஸோ என்ன காரணம்? ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி வாமிட்டிங் பிரச்சனை, ரிஃப்ளெக்ஸ் இஷ்யூஸு, சாப்பிட்றது அப்படியே மேலே வந்து நிற்கிறது, நெஞ்சிலே நிற்கிறது, வாந்தியாக வந்துடுறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ, இந்த ஒரு கேஸ் ஸ்டடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் ஒரு பெண்மணி, இருபது வயதுடைய ஒரு நபர் சந்திக்கிறாங்க. மூன்று முறை எண்டோஸ்கோப் போட்டுருக்கிறாங்க, ஹெச் பைலோரி பாசிட்டிவ். தொடர்ச்சியான வாமிட்டிங் இருந்துகிட்டே இருக்குது. நம்மளால் ஒரு நாள் ஒரு அஞ்சு டைம் ஒரு வாமிட்டிங் வந்துச்சுனாலே தாங்கிக்க முடியல. ஒரு நபர் வாழ்நாள் முழுவதும், அதாவது மூன்று வருடம் தொடர்ச்சியாக வாமிட்டிங்லேயே இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கும், மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க ஏதோ ஸ்டடீஸ் பண்ணிட்டு இருந்துக்கிறாங்க, படிப்பையே பாதியில் விட்டுட்டாங்க. இந்த மாதிரி நிறைய கேஸ் பார்த்துருக்குறோம். அதில் இதெல்லாம் கொஞ்சம் சிவியரான கண்டிஷன்ஸ். இது வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்பர் ஒன், இது ஒரு கிரானிக் கேஸ்ட்ரிக் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ். அதாவது நம்மளுடைய மேல் ஜீரண மண்டலம், அதாவது நம்மளுடைய ஈசோஃபேகஸ், உணவு குழாய், இரைப்பை, இந்த பகுதியை வந்து கீழ் நோக்கி நமக்கு இயங்கணும். உணவுகளை ரிசீவ் பண்ணணும், முழுங்கினோடனே கீழ் நோக்கி அதை வாங்கி கீழ் நோக்கி இயங்கி அனுப்பி அடுத்தடுத்த பார்ட்டுக்கு நம்ம அனுப்பணும். அப்படி அனுப்பாமல் நம்மளுடைய மேல் ஜீரண மண்டலமானது மேல் நோக்கி இயங்க ஆரம்பிக்குது அப்படின்னா அதுதான் இந்த கேஸ்ட்ரிக் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ். சம்டைம்ஸ் இது சிவியராக இருக்கும்போது கேஸ்ட்ரோபேரசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கேஸ்ட்ரோபேரசிஸ் அப்படிங்கிறது ஒரு நர்வ் கண்டிஷன், ஒரு நர்வஸ் கண்டிஷன். அதாவது இரைப்பையில் இருக்கக்கூடிய இந்த வேகல் நர்வ் அப்படிங்கிற நரம்பு தான் நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை வந்து இயக்குது. அதாவது மூமெண்ட்டை நம்ம கொடுக்கக்கூடியது, சென்சேஷனை கொடுக்கக்கூடியது. கேஸ்ட்ரிக் எம்டியிங் அப்படிங்கிற ப்ராசஸ் பண்ணுது. எம்டிங்னா இரைப்பையில் இருக்கக்கூடிய உணவுகள் அங்கே உள்ள ப்ராசஸ் முடிஞ்சிட்டு அடுத்து முன் சிறுகுடல், சிறுகுடல் பகுதிக்கு அதை தள்ளணும். அப்படி தள்ளாமல் ரொம்ப டிலேடாக இருக்குது, வயிற்றுக்குள்ளேயே அந்த உணவு ரொம்ப நேரம் வச்சுக்குது அப்படின்னா அது மேல் நோக்கி வர ஆரம்பிக்கும். இது ஒரு வேகல் நர்வ் கண்டிஷன். இது வரத்துக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இந்த நபருக்கு வந்ததுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா கேஸ்ட்ரிக் மியூக்கஸ் மெம்பரேனில் ஏற்படக்கூடிய தீவிரமான டேமேஜஸ். ஏன் உங்களுக்கு இந்த டேமேஜஸ் வந்தது? ரெண்டு, ஒன்று ஹெச் பைலோரி கிருமி க்ரானிக்காக இருந்தது, ரொம்ப வருஷமாக ஹெச் பைலோரிலேயே அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா ஓரல் ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டுக்க முடியல, ஐவி ஒன் ஒன்று ரெண்டு போட்டிருக்காங்க, எஃபெக்டிவ் அவங்களுக்கு இல்லை. ரெண்டாவது, சுரந்த அதீதமான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அவங்களோட இன்னர் லைனிங்கை ரொம்ப அதிகமாக பாதிச்சிருச்சு. அப்படி பாதிச்சது அப்படின்னா வேகல் நர்வ் ரொம்ப ஹைப்பராக ஸ்டிமுலேட் ஆகும். அப்படி ஸ்டிமுலேட் ஆகிறதுனால ஜீரண மண்டலமானது மேல் நோக்கி இயங்க ஆரம்பிக்கும், உணவுகளை மேல் நோக்கி தள்ள ஆரம்பிக்கும்.
அப்போது ஆகாரம் எடுத்து அதிகபட்சம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே மேலே வந்துடும். சில நபர்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு வாய் உள்ளே போனோன்னே எனக்கு வெளியே வந்துடுது அப்படின்னு சொல்கிற சிவியர் ஸ்டேட்லாம் நம்ம பார்க்குறோம். இது நான் பார்த்ததில் இவ்வளோ சிவியராக இருக்கிறது யங்ஸ்டர்ஸுக்கு தான் நிறைய பேருக்கு வந்திருக்குது. அதாவது ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து ஒரு இருபது வயசுக்குள்ளே இந்த ஸ்கூல் அண்ட் காலேஜ் போகிற ஏஜில் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இன்ஃபேக்ட் சொல்லணும்னா நான் ஒரு ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த மாதிரி ரொம்ப சிவியராக சின்ன பசங்களை கூட்டிகிட்டு வந்தது கேள்விப்பட்டு பார்த்துருக்கோம். ரொம்ப அதிகமான கேஸ்ட்ரிக் ரிஃப்ளெக்ஸ் இருக்கிறவங்க. இதுக்கான முக்கியமான பேசிக் காரணங்கள் என்ன அப்படின்னா, சரியானபடி இவங்க த்ரீ இயர்ஸ் முன்னாடி நல்லா தான் இருந்திருப்பாங்க. அப்போது இவங்க பண்ண ஒரு சில ஃபுட் எரர்ஸ், டைமுக்கு சாப்பிடாமே ஸ்கூல் போயிடுறது, குறிப்பாக காலை உணவை தவிர்த்துறது, காலை உணவு சாப்பிடாம மதியம் கம்மியாக சாப்பிட்டுட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, ஈவினிங்கில் வந்துட்டு நிறைய சாப்பிட்றது, அதாவது முறையற்ற உணவு முறையில் தொடர்ச்சியாக நம்ம இருந்தோம் அப்படின்னா ஜீரண மண்டலம் அதனுடைய முறையான செயல்பாடுகளை மாற்றிக்கும். அப்படி மாற்றிடுச்சுன்னா மீண்டும் நீங்கள் சரியாக சாப்பிட ஆரம்பித்தாலும் அந்த அந்த சிஸ்டம் வந்துட்டு மீண்டும் அந்த மெக்கானிசம் கம்ப்ளீட்டாக திரும்ப ரெக்கவர் ஆகாது, ரிஸ்டோர் பண்ண முடியாது. அதுக்கு நிறைய வேலைகள் நம்ம செய்ய வேண்டியிருக்கும். ஸோ இந்த நபருக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ், அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் பார்க்குறேன். இன்றைக்கி நான் வந்து மூணு ஒம்போதில் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி மீண்டும் அந்த நபரை நான் பார்க்குறேன். ஆல்மோஸ்ட் ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் என்னை பார்க்குறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு டென் டேஸ் தான் அவங்களுக்கு ஒரு சில டயட்ரி சேஞ்சஸ், ஒரு சில மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறமா இப்போ க வாமிட்டிங் நைன்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆயிருக்கு. அதாவது மூன்று வருடம் இருந்தது, இப்போ தொண்ணூறு பர்சன்ட் வாமிட்டிங் இல்லை. அதாவது மூன்று வருடமாக தொடர்ச்சியாக இருந்த வாமிட்டிங் வித்தின் டென் டேஸில் நைன்ட்டி பர்சன்ட் ரிகவர் ஆயிருக்காங்க. பட் டென் பர்சன்ட் இன்னும் வாமிட்டிங் இருக்குது. லாஸ்ட் டென் டேஸில் ஒரு மூணு முறை காலையில் மட்டும் வாமிட் பண்ணதாக சொல்கிறாங்க. மீதி மதிய இரவு உணவு வாமிட் வரல. எப்படி டென் டேஸில் இதை சரி பண்ண முடிஞ்சதுன்னா, ரெண்டே ரெண்டே ரெமெடி தான் அந்த நபருக்கு நான் பண்ணேன். ஒன்று, அவங்களுடைய ஃபுட் சேஞ்சஸ். இதுக்கு முன்னாடி நார்மல் ஃபுட்டே சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. இதில் புளி சுவை, கார சுவை, இந்த ரெண்டு சுவை நிறுத்தினீங்களாலே இந்த வேகல் நர்வ் ஸ்டிமுலேஷன் பெருமளவு கம்மி பண்ண முடியும். உணவு பத்தியத்தை விட சுவை பத்தியும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஜீரண மண்டல நோய்களில். புளி சார்ந்தது எங்கெல்லாம் புளி சுவை தென்படுமோ வருமோ அதெல்லாம் கட் பண்ணணும். இட்லி தோசை மாவில் புளி சுவை தவிர்க்கணும். மோர் தயிர் புளிப்பு தன்மை அவாய்ட் பண்ணணும். புளி நேரடியாக புளியை பயன்படுத்துறது, ரசம் பயன்படுத்த புளி குழம்பு தவிர்க்கணும். இந்த மாதிரி புளிச்ச மாதிரி எதெல்லாம் நமக்கு இருக்குதோ அதெல்லாம் நிறுத்தினீங்களாலே இந்த வேகல் நர்வ் ஸ்டிமுலேஷன் பெருமளவு கட்டுப்பாடு கட்டுப்படுத்த முடியும். அதை தான் இவங்களுக்கு பண்ணோம். ரெண்டாவது கார சுவை, மிளகாய், இஞ்சி, பூண்டு, மசாலா பொருட்கள், இதெல்லாம் காரத்தன்மை நமக்கு இருக்குது. அதையெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் நிறுத்தணும். இந்த ரெண்டு சுவை நிறுத்திட்டு ஒரு டயட் பிளான் அவங்களுக்கு போட்டு கொடுத்து அந்த டயட் பிளானும் ஒரு சில மருந்துகளும் அவங்களை எடுத்துக்கிறதுனால இப்போ பெருமளவு மாற்றங்கள் இருந்திருக்குது. இது கிட்டத்தட்ட இந்த கேஸ்ட்ரோபேரசிஸ் அப்படிங்கிற தொடர்ச்சியான வாமிட்டிங்கில் இருக்கிற ethukkalippu நோய் உள்ள எல்லாருக்குமே இது வந்து பெருமளவு சக்ஸஸாக இருந்திருக்குது. அதனால தான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒருவேளை வயிறு சம்மந்தமான பிரச்சனைங்க, ethukkalippu நோய் உள்ளவர்களாக இருக்கிறீங்க, கேஸ் GERD சொல்லியிருக்கிறாங்க, கேஸ்ட்ரிக் ரிஃப்ளெக்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் உணவை பற்றியும் போகிறத காட்டிலும் சுவை பற்றியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க, சுவை பத்தியம். சுவையை தவிர்த்துருக்கணும். அந்த ரெண்டு சுவை தான், புளிப்பு மற்றும் கார சுவை தவிர்த்து இந்த ரெண்டு சுவை போடாமல் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு வரீங்க அப்படின்னா பெருமளவு உங்களோட இந்த இந்த அப்பர் கேஸ்ட்ரிக் ஸ்டிமுலேஷன் வந்து கட்டுப்படுத்த முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் கூட காலை எழுந்தவுடன் அலோவேரா ஜெல் வந்து உள்ளே சாப்பிட்றது, வெந்தயம் சாப்பிட்டுக்கிறது, சீரக சோம்பு கஷாயம் அல்லது சீரக ஓமம் கஷாயம் எடுத்துக்கிறது, மல்லி கஷாயம், ஐம்பொருள் தேநீர் நம்ம ஆல்ரெடி போட்டு ஐம்பொருள் தேநீர் எடுத்துக்கிறது, இதெல்லாம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். இது கூட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் GERD, கேஸ்ட்ரிக் ரிஃப்ளெக்ஸ் இருக்குது அல்லது வந்து தொடர்ச்சியான nenju baram இருந்துகிட்டே இருக்குது, உணவு எதுக்களிப்புலாம் இருக்குது அப்படின்னா இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. dr sj hot tv ஏற்கனவே நூறுக்கும் மேற்பட்ட இந்த மாதிரி வயிறு சம்மந்தமான வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களுடைய தொகுப்பு அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தயவு செஞ்சு உள்ளே போய் பாருங்கள். இதை பார்த்து உங்களை மாற்றிக்கிட்டீங்க, உங்களோட டயட்ரி சேஞ்சஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து பெருமளவு விடுபட முடியும். அதே மாதிரி நம்ம வாழ்நாள் முழுவதும் இதை சாப்பிட தேவையில்லையா, சாப்பிட முடியாதுன்னா அப்படி கிடையாது, சாப்பிடலாம். ஒன்ஸ் ஒரு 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 லாங் டியூரேஷன் நீங்கள் இந்த பத்தியத்தில் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் இந்த புளி சுவை கார சுவையை இல்லாமல் இருந்துட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் பொழுது உங்களுக்கு மேலே எடுத்துகிட்டு வர்ற அந்த ஸ்டிமுலேஷன்ஸ் கம்மியாகி செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பயன்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மற்ற வீடியோ லிங்க் கொடுக்குறோம், அதையும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.